Welcome to Kalvi Sevai. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன்பதாம் வகுப்பு தமிழ்லேருந்து இயல் ஆறு புணர்ச்சிங்கிற பாடத்துலேருந்து வினாவிடைகள் பார்க்க போகிறோம். வாங்க. மரவேர் என்பது டேஷ் புணர்ச்சி. விடை வந்து கெடுதல். மரவேர் என்பது கெடுதல் புணர்ச்சி. சிறுவினா, கைப்பிடி கைப்பிடி சொற்களின் பொருள் வேறுபாடுகளையும் அவற்றின் புணர்ச்சி வகைகளையும் எழுதுக. கைப்பிடி பொருள் வந்து கையினை பிடி. புணர்ச்சி வகை வந்து இயல்பு புணர்ச்சி. கைப்பிடிங்கிறது பொருள் வந்து கைப்பிடி அளவு. புணர்ச்சி வகை வந்து விகார புணர்ச்சி. கூடுதல் வினாக்கள். பொறுத்துக. கலை பிளஸ் அழகு. விடை வந்து உயிடக்கரு. கலை பிளஸ் அழகு விடை உயிடக்கரு. மண் பிளஸ் குடம் விடை மெய்யிரு. மண் பிளஸ் குடம் மெய்யிரு. வாழை பிளஸ் இலை விடை வந்து உயிர் முதல். வாழை பிளஸ் விடை வந்து உயிர் முதல். வாழை பிளஸ் மரம் வந்து மெய் முதல். வாழை பிளஸ் மரம் மெய் முதல். அடுத்து பொறுத்துக. உயிர் முன் உயிர் விடை மணியடி. உயிர் முன் உயிர் விடை வந்து மணியடி. உயிர் முன் மெய் விடை வந்து பனிக்காற்று. பனிக்காற்று. மெய் முன் உயிர் அப்படிங்கிறது விடை வந்து ஆலிலை. மெய் முன் உயிர்ங்கிறது ஆலிலை. மெய்முன் மெய்ங்கிறது வந்து மரக்கிளை. மெய்முன் மெய்ங்கிறது மரக்கிளை. நிலைமொழி இறுதி எழுத்து வரும் மொழி முதல் எழுத்து அடிப்படையில் புணர்ச்சியை எத்தனை வகைப்படுத்தலாம்? விடை வந்து நான்கு. நிலைமொழி இறுதி எழுத்து வரும் மொழி முதல் எழுத்து அடிப்படையில் புணர்ச்சியை எத்தனை வகைப்படுத்தலாம்? நான்கு. இயல்பு புணர்ச்சி அல்லாத ஒன்று. விடை வந்து பற்பசை. இயல்பு புணர்ச்சி அல்லாத ஒன்று விடை பற்பசை. விகார புணர்ச்சி அல்லாத ஒன்று விடை வந்து பொன்வலை. விகார புணர்ச்சி அல்லாத ஒன்று பொன் வலை. பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாத வினை வந்து புறநானூறு இயல்பு புணர்ச்சி. புறநானூறு இயல்பு புணர்ச்சி. ஈ ஈ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் என்னும் நூற்பா அமைந்த நூல் எது? விடை வந்து நன்னூல். விடை நன்னூல். உடம்படுமை பயின்று வந்த சொல். விடை வந்து தேவாரம். உடம்படுமை பயின்று வந்த சொல் விடை தேவாரம். உடம்படுமை பயின்று வராத சொல் விடை வந்து எனதுயிர். உடம்படுமை பயின்று வராத சொல் விடை வெனது உயிர். மண்மலை என்பது டேஷ் புணர்ச்சிக்கு சான்று. விடை வந்து இயல்பு. மண்மலை என்பது டேஷ் புணர்ச்சிக்கு சான்று. விடை வந்து இயல்பு. வாழை மரம் என்பது டேஷ் புணர்ச்சிக்கு சான்று. விடை வந்து இயல்பு.
வாழை மரம் என்பது இயல்பு புணர்ச்சிக்கு சான்று. செடி கொடி என்பது டேஷ் புணர்ச்சிக்கு சான்று. இயல்பு. செடி கொடி என்பது இயல்பு புணர்ச்சிக்கு சான்று. பொன்வலை என்பது டேஷ் புணர்ச்சிக்கு சான்று. விடை வந்து இயல்பு. பொன்வலை என்பது இயல்பு புணர்ச்சிக்கு சான்று. நுழைவுத் தேர்வு என்பது டேஷ் புணர்ச்சிக்கு சான்று. விடை விகாரம். நுழைவுத் தேர்வு என்பது விகார புணர்ச்சிக்கு சான்று. கல்லூரி சாலை என்பது விகார புணர்ச்சிக்கு சான்று. விடை வந்து விகாரம். பற்பசை என்பது டேஷ் புணர்ச்சிக்கு சான்று. விடை வந்து விகாரம். பற்பசை என்பது டேஷ் புணர்ச்சிக்கு சான்று. விகாரம். புறநானூறு, பூ க கூடை, கற்சிலை, கபிலபரணர் ஆகியவை டேஷ் புணர்ச்சிக்கு சான்று. விகாரம். புறநானூறு, பூக்கூடை, கற்சிலை, கபிலபரணர் ஆகியவை விகாரம் புணர்ச்சிக்கு சான்று. தோன்றல் விகார புணர்ச்சி வரிசையை தேர்ந்தெடுக்க. விடை வந்து பூக்கூடை, நுழைவுத் தேர்வு, கல்லூரி சாலை. தோன்றல் விகார புணர்ச்சி வரிசையை தேர்ந்தெடுக்க. பூக்கூடை, நுழைவுத் தேர்வு, கல்லூரி சாலை. திரிதல் விகார புணர்ச்சி வரிசையை தேர்ந்தெடுக்க. விடை வந்து பற்பசையும் கற்சிலையும். விடை வந்து பற்பசை, கற்சிலை. கெடுதல் விகார புணர்ச்சி வரிசையை தேர்ந்தெடுக்க. விடை புறநானூறு, கபிலபரணர். விடை வந்து புறநானூறு, கபிலபரணர். பொறுத்துக. வன் தொடர் குற்றியலுகரம் வந்து நாக்கு வகுப்பு. வன் தொடர் குற்றியலுகரம் நாக்கு வகுப்பு. மென் தொடர் குற்றியலுகரம் நெஞ்சு இரும்பு. மென் தொடர் குற்றியலுகரம் வந்து நெஞ்சு இரும்பு. இடைத்தொடர் குற்றியலுகரம் மார்பு அமிழ்து. இடைத்தொடர் குற்றியலுகரம் மார்பு அமிழ்து. உயிர் தொடர் குற்றியலுகரம் முதுகு வரலாறு. உயிர் தொடர் குற்றியலுகரம் முதுகு வரலாறு. குருவினா. புணர்ச்சி என்றால் என்ன? விடை நிலைமொழி இறுதியும் வருமொழி முதலும் சேர்வது புணர்ச்சியாகும். நிலைமொழி இறுதியும் வருமொழி முதலும் சேர்வது புணர்ச்சி ஆகும். புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? அவை யாவை? விடை வந்து புணர்ச்சி வந்து இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து இயல்பு புணர்ச்சி, இன்னொன்று விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சியை விளக்குக. நிலைமொழி இறுதியும் வருமொழி முதலும் எவ்வித வேறுபாடும் இன்றி சேர்வது இயல்பு புணர்ச்சி ஆகும். நிலைமொழி இறுதியும் வருமொழி முதலும் எவ்வித வேறுபாடும் இன்றி சேர்வது இயல்பு புணர்ச்சி ஆகும். சான்று வந்து மா பிளஸ் மரம் மாமரம். மா பிளஸ் மரம் மாமரம். விகார புணர்ச்சி விளக்குக. நிலைமொழி இறுதியும் வருமொழி முதலும் சேரும் பொழுது மாறுபட்டு புணர்வது விகார புணர்ச்சி ஆகும். நிலைமொழி இறுதியும் வருமொழி முதலும் சேரும் போது மாறுபட்டு புணர்வது விகார புணர்ச்சி ஆகும்.
தோன்றல். சான்று வந்து நுழைவு ப்ளஸ் தேர்வு நுழைவுத் தேர்வு. திரிதல். சான்று வந்து பல் ப்ளஸ் பசை பற்பசை. கெடுதல். சான்று வந்து புறம் ப்ளஸ் நானூறு புறநானூறு. உடம்படுமெய் என்றால் என்ன? சான்று தருக. விடை நிலைமொழியின் இறுதி உயிராகவும் வருமொழி முதல் உயிராகவும் நிற்க அவற்றை இணைக்க ஒரு மெய் தோன்றும். இதனை உடம்படுமெய் என்பர். நிலைமொழியின் இறுதி உயிராகவும் வருமொழி முதல் உயிராகவும் நிற்க அவற்றை இணைக்க ஒரு மெய் தோன்றும். அதனை உடம்படுமெய் என்பர். மணி ப்ளஸ் அழகு. மணி மணிங்கிறது ஈ ப்ளஸ் அழகு, அந்த ஈங்கிறது தான் உட மெய்ன்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து மணி அழகு. சான்று வந்து மணி அழகு. குற்றியலுகரம் என்றால் என்ன? விடை வந்து தனிக்குறில் அல்லாத சொல்லுக்கு இறுதியில் வல்லின மெய்கள் மீது ஏறிய உகரம் தன் ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம் ஆகும். சான்று வந்து நாக்கு. தனி குறில் அல்லாது சொல்லுக்கு இறுதியில் வல்லின மெய்கள் மீது ஏறிய உகரம் தன் ஒரு மாத்திரை அளவில் இருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் உகரம் வந்து குற்றியலுகரம் ஆகும். சான்று வந்து நாக்கு. குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? விடை குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். வன்தொடர் குற்றியலுகரம் சான்று வந்து நாக்கு வகுப்பு. மென்தொடர் குற்றியலுகரம் சான்று வந்து நெஞ்சு இரும்பு. இடைத்தொடர் குற்றியலுகரம் சான்று மார்பு அமிழ்து. உயிர்த்தொடர் குற்றியலுகரம் சான்று முதுகு வரலாறு. ஆய்தத்தொடர் குற்றியலுகரம் சான்று எஃகு அஃது. நெடில்தொடர் குற்றியலுகரம் சான்று வந்து காது பேசு. வலி மிகுதல் என்றால் என்ன? விடை புணர்ச்சியில் இரு சொற்கள் இணையும் போது வருமொழியில் க ச த ப வந்தால் சில இடங்களில் மீண்டும் அதே எழுத்து தோன்றும். இதை வலி மிகுதல் என்பர். புணர்ச்சியில் இரு சொற்கள் இணையும் பொழுது வருமொழியில் க ச த ப வந்தால் சில இடங்களில் மீண்டும் அதே எழுத்து தோன்றும். இதை வலி மிகுதல் என்பர். எழுத்து வகை அறிந்து பொருத்துக. இயல் வந்து உயிர் முதல் மெய்யிரு, புதிது மெய் முதல் உயிரிரு, ஆணி உயிர் முதல் உயிரிரு, வரம் மெய் முதல் மெய்யிரு. புணர்ச்சிகளை முதல் ஈற்று சொல்வகையால் பொருத்துக. செல்வி பிளஸ் ஆடினால், செல்வி பிளஸ் ஆடினால் வந்து உயிரிரு பிளஸ் உயிர் முதல், பாலை பிளஸ் திணை வந்து உயிரிரு பிளஸ் மெய் முதல், கோல் பிளஸ் ஆட்டம் வந்து மெய்யிரு பிளஸ் உயிர் முதல், மண் பிளஸ் சரிந்துங்கிறதுக்கு மெய்யிரு பிளஸ் மெய் முதல். சேர்த்து எழுதுக. தமிழ் பேசு, தமிழ் பேசு, தமிழ் பிளஸ் பேச்சு, தமிழ் பேச்சு.
கை பிளஸ் கல் கைகள், பூ பிளஸ் கல் பூக்கள். பொருத்தமான உடம்படு மெய்யுடன் இணைக்க. பூ பிளஸ் இனம் பூவினம், இசை பிளஸ் இனிக்கிறது இசை இனிக்கிறது, திரு பிளஸ் அருட்பா திருவருட்பா, சே பிளஸ் அடி சேவடி. சிந்தனை கிளர் வினாக்கள். குற்றியலுகரம் குற்றிய லுகரம் இவற்றின் வேறுபாட்டை எழுதுக. குற்றியலுகரம் முற்றியலுகரம் இவற்றின் வேறுபாட்டை எழுதுக. குற்றியலுகரத்தில் வரும் ஊ கரமானது தனக்குரிய ஒரு மாத்திரையில் இருந்து அரை மாத்திரையாக குறுகி ஒலிக்கும். முற்றியலுகரத்தில் வரும் ஊ கரமானது தன் ஒரு மாத்திரை அளவில் குறையாது ஒலிக்கும். புணர்ச்சி இலக்கணம் கற்பது உரைநடை எழுதுவதற்கு உதவும். இக்கூற்றை ஆய்க. விடை: ஒரு சொல்லை பிரித்தால் வரும் நிலைமொழி பிளஸ் வருமொழி எவ்வாறு புணரும் என்பதை அறியும் பொழுதுதான் உரைநடை எழுதும்போது ஏற்படும் ஒலிநிலை மாற்றங்களை உணர்ந்து எழுத இயலும். வல்லினம் மிகும் மற்றும் மிகாவிடங்கள், சொற்சேர்க்கை ஆகியன உரைநடைக்கு இன்றியமையாததாகும். அவற்றை தெளிவாகத் தருவது புணர்ச்சி இலக்கணம். எனவே புணர்ச்சி இலக்கணம் கற்பது உரைநடை எழுத உதவும். கீழ்காணும் பத்தியில் உள்ள சொற்களை சேர்த்து எழுதுக. தமிழின் தொன்மை பிளஸ் ஆன இலக்கண நூல் பிளஸ் ஆகிய தொல்காப்பியம் பிளஸ் இல் சிற்பம் பிளஸ் கலை பற்றிய குறிப்பு காணப்படுகிறது. போரில் விழுப்புண் பட்டு இறந்த வீரருக்கு நடுகல் நடப்படும். ஆ பிளஸ் கல்லில் அவ்வீரரின் உருவம் பொறிக்கப் பெறும். தமிழக பிளஸ் சிற்பம் பிளஸ் கலையின் தோற்றத்திற்கான சான்றாக இதனை பிளஸ் கொள்ளலாம். சிலப்பதிகாரத்தில் கண்ணகிக்கு பிளஸ் சிலை வடித்த செய்தி இடம்பெற்றுள்ளது. மாளிகையில் பல சுதை பிளஸ் சிற்பங்கள் இருந்ததை மணிமேகலை மூலம் அறிய பிளஸ் முடிகிறது. தொன்மை பிளஸ் ஆன தொன்மையான, நூல் பிளஸ் ஆகிய நூலாகிய, தொல்காப்பியம் பிளஸ் இல் தொல்காப்பியத்தில், சிற்பம் பிளஸ் இல் கலை சிற்பக்கலை, ஆ பிளஸ் கல்லில் அக்கல்லில், தமிழக பிளஸ் சிற்பம் பிளஸ் கலை தமிழக சிற்பக்கலை. இதனை பிளஸ் கொள்ளலாம் இதனை கொள்ளலாம். கண்ணகிக்கு பிளஸ் சிலை கண்ணகிக்கு சிலை, சுதை பிளஸ் சிற்பங்கள் சுதை சிற்பங்கள், அறிய பிளஸ் முடிகிறது அறிய முடிகிறது. இது வந்து படம் பார்த்து வந்து நீங்கள் எழுதணும். படக்காட்சியிலிருந்து இரு சொல் தொடர்களை அமைத்து அவற்றின் புணர்ச்சி வகையினை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு வந்து மரக்கிளை மரம் ப்ளஸ் கிளை, மரக்கிளை வந்து திரிதல் விகார புணர்ச்சி. மூன்று பெண்கள் மூன்று ப்ளஸ் பெண்கள், மூன்று பெண்கள் வந்து இயல்பு புணர்ச்சி. நிறை குடம் வந்து நிறை ப்ளஸ் குடம், நிறை குடம் இயல்பு புணர்ச்சி. உழவு தொழில் வந்து உழவு ப்ளஸ் தொழில், உழவு தொழில் தோன்றல் விகார புணர்ச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.